பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். ஒரு நீண்ட இடைவேளைக்கு பின்பு நம்ம ஸ்பாட்லைட் வித் SUBRA அவர்களோட சந்திக்கிறோம். நான் வணக்கம்
கார்த்திக் வணக்கம். கார்த்திக்
இரண்டு முக்கிய விஷயங்கள் தேசத்து அளவிலும் நடந்திருக்கு, இங்க தமிழ்நாடு அளவில் நடந்திருக்குன்னா தமிழகத்தை பத்தி வருவோம். திராவிட மாடல் ஆட்சி தான் வந்து பார்த்தோமா மகாராஷ்டிராவை தாண்டியே இங்க வந்து நம்ம ஒர்க்கிங் இதுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட்லையும் சரி சிறந்து விளங்குது அப்படிங்கிறாங்க. அதுல இப்ப இந்த டாவோஸ் அப்படிங்கிற அந்த முதலீடு அந்த சமிட்ல பார்த்தோம்னா ஒவ்வொரு மாநிலமும் இவ்வளவு வாங்கியிருக்கணும். மகாராஷ்டிராவா அவங்க அமௌண்ட் சொல்லியிருக்காங்க, தெலுங்கானா அவங்க அமௌண்ட் சொல்லியிருக்காங்க. பட் எங்க போய் தேடி பார்த்தாலுமே கிடைக்க மாட்டேங்குது தமிழ்நாடு எவ்வளவு வந்து முதலீடு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளவு உண்மையாலுமே டாவோஸ் அந்த இதுல தமிழ்நாடு வாங்கியிருக்கு. ஏன்னா எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காமிச்சார்ல நீட்ல முட்டை, அதை தான் வச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க. எது உண்மை?
சரி, அங்க போன நம்ம தொழில்துறை அமைச்சர் ராஜா அவர்கள் பேசும்போது நல்ல வேளை அவர் வந்து இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி பேசினார் அங்க. ஓகே, நம்ம அதை இங்கே பேசும்போது தமிழகத்திலேருந்து நம்ம என்ன கேட்குறோம்னா, ஸோ திமுக வந்து ஒரு மத்திய அரசாங்கத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கும்போது நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்க வந்து ஒரு ஹோலிஸ்டிக்கா, அதாவது ஒரு நல்ல உண்மையை ஆராய்ந்து விட்டு நீங்க வந்து ஒரு கட்சியை சார்ந்து விமர்சனம் பண்ணாதீங்க. அது நான் திமுக விமர்சனம் பண்றேன், அதிமுக விமர்சனம், பிஜேபி, தமிழக மக்களின் ரெப்ரசன்டேட்டிவாக ஒரு மத்திய அரசாங்கத்தை நீங்க விமர்சிச்சீங்கன்னா அது வந்து மக்கள் ஏற்றுப்பாங்க. அதுல என்ன குறைபாடுகள் இருக்கோ அதை வந்து கலைந்து கொடுப்பதற்கு மக்கள் உங்களோட உறுதுணையா இருப்பாங்க. இதை தான் நம்ம வந்து எல்லா மீடியாக்களையும் சொல்றோம். இதை அப்படியே அவர் வழிமொழிஞ்சிருக்கிறாருங்க. என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து இந்தியாவில் உள்ள எந்த மாநிலங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போனாலும் எங்களுக்கு பரவாயில்லை, ஆஸ் லாங் அஸ் இந்தியாக்குள்ள எங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்தா போதும். நாங்க என்ன தடுக்கிறோம்னா வியட்நாமுக்கு போகக்கூடாது, இந்தோனேஷியாவுக்கு போகக்கூடாது, அண்டை நாடுகளுக்கு போகக்கூடாது. ஸோ இப்போ இவர் இப்போ சொல்றது இவர் இந்த மாநில சுயாட்சி விட்டு போயிட்டுங்களா? இப்போ இதுல இப்போ ஒரு மத்தியில் உள்ள கூட்டாட்சி நோக்கி போயிட்டாரா இவரு? ஸோ வெளியில போனா ஒரு வாதம், உள்ள இருக்கும்போது இன்னொரு வாதம், அது இரட்டை நிலைப்பாடை ஏற்றுக்க முடியாது. அதுதான் நம்ம சொல்றோம். Okay, coming back to your question, எவ்வளோ வந்திருக்குன்னு சார் 10 லட்சம் கோடிகள் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க சார். ஒரு குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் ஜிம் நடத்தினாங்களே 2024 ஜனவரி 2024 ஆரம்பிச்சாங்க. ஓகே, இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆக போகுது. 10 லட்சம் கோடியில எவ்வளோ பணம் வந்திருக்கு அப்படின்றத வந்து யாரா ஒருத்தர் வந்து அறிக்கை கொடுக்கலாம்ல. நீங்க ஐவர் குழு வச்சிருக்கிறீங்க. இப்போ இன்னும் ஒரு மாதத்துல வந்து மாநில நிதிநிலை அறிக்கை வரப்போகிறது. ஸோ மாநில நிதி அறிக்கையில ஒரு அடண்டமா வந்து எவ்வளோ வந்து வெளிநாட்டு முதலீடுகள் இங்க வந்திருக்குது. இங்க வந்து இப்போ இவர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து ஒரு பெரிய நிதி அமைச்சர், அவர் தெரிஞ்ச நல்ல ஒரு அறிவாளின்னு வச்சுக்கோங்களேன். அவர் இருக்கும்போதெல்லாம் வெள்ளை அறிக்கை கொடுத்தாங்க. இப்போ அதுதான் எல்லாருமே கேட்குறாங்க. நீங்க வந்து ஒரு ஆட்சியின் மீது ஒரு குறை சொல்வதற்கும், அதாவது என் மேல கலங்கமே இல்லைங்க, இப்போ எல்லாமே வந்து ப்ராப்ளம்லாம் அவங்களால சொல்லிட்டு ஒரு டிஸ்கிளைமராக ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தீங்க இல்லையா, அதுதான் மக்கள் திருப்பி திருப்பி கேட்குறாங்க, எதிர்கட்சிகளும் கேட்குறாங்க. நீங்க வந்து எடுத்த நடவடிக்கைகளோட வெள்ளை அறிக்கை கொடுங்க. உடனே வந்து துணை முதல்வர் என்ன சொல்றாங்கன்னா, வெள்ளம் நிக்கல, வெள்ளம் நிக்காததே ஒரு வெள்ளை அறிக்கை அப்படின்றாங்க.
அப்ப என்ன சொல்லுவாங்க? ஸோ நீங்க இன்வெஸ்டர்ஸ் பணம் கொண்டு வந்திருக்கிறாங்க, நீங்க அவங்கள்ட்ட போய் கேட்டுக்கோங்க, வெள்ளை அறிக்கை நாங்கள் கொடுக்க மாட்டோம்ன்றவாங்க உடனே. ஸோ அது மாதிரி ப்ராப்ளத்தை வந்து ஒருத்தர் மேலே வந்து அப்படியே வந்து பாலை வந்து பாஸ் பண்ற மாதிரி பாஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க இங்க. அதோட உண்மை வெளியில வரும். சரி, 10 லட்சம் கோடி நீங்க வந்து வரும்னு சொல்லியிருக்கிறீங்க. நீங்க 10 லட்சம் கோடியில வந்து எவ்வளோ பணம் வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக உள்ள வந்திருக்குது, எவ்வளோ வேலை வாய்ப்புகள் வந்து பெருகி இருக்குது, கொண்டு வந்திருக்காங்க, நியூ எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எவ்வளோ கிரியேட் ஆயிருக்குது. அது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து ஒரு பெரிதாக அனௌன்ஸ்மெண்ட்டும் வரலாம், எல்லாம் வெறும் பேப்பர்ல மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இது இன்னும் ஒரு 2 மாதங்கள் அது வந்து இதனோட உண்மைத்தன்மை வெளியில வர ஆரம்பிக்கும் கண்டிப்பாக. இன்னும் ஒரு வருஷத்துல தேர்தல் வரப்போது வச்சுக்கோங்க. அதாவது தேர்தல் அறிவிப்பு வந்துடும் உங்களுக்கு, 1.25 வருஷத்துல தேர்தல் அறிவிப்பு வந்துடும். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதனோட உண்மைத்தன்மையெல்லாம் அனைத்து எதிர்கட்சிகளும் வெளில கொண்டு வர ஆரம்பிப்பாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கோம், வேலை வாய்ப்புகள் பெருசாக உருவாகிறது இல்லை இங்கே. அதாவது இங்கே வந்து மாநில நிதிநிலை அறிக்கை தயாரிக்கும் போது நாங்கள் வளர்ந்துட்டோம், வேலை வாய்ப்புகள்லாம் நிறைய வந்துடுச்சு, பட்டினி இல்லை, இங்கே வந்து புவர்லாம் வந்து எல்லாரையும் நாங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டோம், பிலோ பாவர்ட்டி லைன் உள்ளவங்களாம் கீழே வந்துட்டாங்க, 2% கீழே வந்துட்டாங்கலாம் சொல்லுவாங்க. இதே மத்திய நிதிநிலை அறிக்கையை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு பேசும்போது அங்கே வந்து தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது, இந்தியா ஃபுல்லாக வந்து வேலை வாய்ப்பு வந்து ரொம்ப இதாகிடுச்சு, வேலை வாய்ப்பின்மை பெருகிடுச்சுன்னுவாங்க. நான் என்ன சொல்றேன், இந்தியா என்பது அனைத்து மாநிலங்களோட சங்கமம். ஸோ அனைத்து மாநிலங்களோட நிதிநிலை அறிக்கை நீங்கள் கூட்டி பாருங்களேன், எல்லா மாநில நிதிநிலை அறிக்கையும் ப்ரிப்பேர் பண்ணும்போது நாங்கள் வளர்ந்துட்டோம், எங்கள் மாநிலத்தில் வந்து வேலை வாய்ப்பின்மை இல்லை, வேலை வாய்ப்பின்மை குறைந்து கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எல்லாத்தையும் கூட்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சுபிக்ஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதே வந்து பாராளுமன்றத்தில் போகும்போது இந்திய அரசாங்கம் வந்து தவறு செய்து விட்டது, மோடி அரசாங்கம் தவறு செய்து விட்டது. இதுதான் இங்கே இருக்கும்போது வந்து நம்ம வெள்ளை கண்ணாடி போட்டுப்போம், பாராளுமன்றத்துக்கு போனோம்னா ஒரு பச்சை கண்ணாடி போட்டுருவோம். இதுதான் இவர்களோட நிலைப்பாடாக இருக்கிறது.
அடுத்தது இதே இங்க இருக்கிற நீங்க சொல்ற பினான்ஸ் மினிஸ்டர், தமிழகத்தை சேர்ந்த பினான்ஸ் மினிஸ்டர் திரு தங்கம் தென்னரசு வந்து அங்க இருக்க மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் பார்த்து எங்களுக்கு இதுக்கெல்லாம் வந்து 100 நாள் வேலை திட்டத்துக்கெல்லாம் காசு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் எல்லா இதுக்கும் வேணும்னு சொல்லி கேட்டு வந்திருக்காரு. அதுல ஒரு சர்ச்சை வெடிச்சிருக்கு. என்னன்னா, அதிகமா கடன் வாங்குற மாநிலமே தமிழகம் தான், எந்த இதுவுமே அதாவது ஏர்னிங் பண்ணாம வெறும் டெப்டா தான் இங்க போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எதிர்கட்சிகளும் சொல்றாங்க. இது உண்மையா? ஆனா இவங்க சொல்றது என்னன்னா மத்திய அரசு இங்க காசு தரல.
இல்லை, அதாவது எதிர்கட்சிகள் சொல்றதை நம்ம நம்ப வேண்டாங்க. ஓகே, தணிக்கை குழு, கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல் சிஏஜின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர்கள் கொடுத்த ஒரு அறிக்கையிலே பாருங்களேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1,05,000 கோடி ரூபாய் கடன் வாங்குறோம் இந்த வருஷத்துல. அதுல வந்து ஒரு 37% தான், ஒரு 40,000 கோடி ரூபாய் மட்டுமே வந்து நம்ம வந்து கேபெக்ஸ்க்காக செலவு பண்றோம். 37,000 40,000 கோடி ரூபாய் தான் வந்து கட்டமைப்புகளுக்காக செலவு பண்றோம். மீதி 65,000 கோடி ரூபாய் வந்து நம்ம அன்றாட செலவுகளுக்கு உபயோகப்படுத்துறோம்ன்றாங்க. கார்த்திக், நீங்க வந்து ஒரு சாதாரண, நம்மெல்லாம் வந்து சாதாரண குடிமகன், நம்ம கடன் எதுக்கு வாங்குவோம்?
முதல்ல பைக் வாங்கணும்னா வாங்குவோம், கார் வாங்கணும்னா வாங்குவோம், வீடு வாங்கணும்னா வாங்குவோம், இல்லை பெரிதாக வந்து கல்யாணம் பண்ணணும்னா அந்த மாதிரிலாம் வாங்குவோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டமைப்புகள், ஒரு ஃபிக்ஸட் அசட்ஸ்ன்னு சொல்லுவோம். நம்மளோட நார்மல் லாங்குவேஜில் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் அசட்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது நீங்கள் ஒரு சொத்து வாங்குறீங்க, கடனை வாங்கி சொத்து வாங்குறீங்கன்னா அந்த சொத்தின் மூலமாக எனக்கு வருமானம் வர ஆரம்பிக்கும். ஸோ அப்போ கடன் மிகவும் நல்லது, கரை மிகவும் நல்லதுன்ற மாதிரி கடன் மிகவும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சிஏஜி ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் ஆக்சுவலாக வந்து 1,55,000 கோடி ரூபாய் கடன் வாங்குறோம் நம்ம. எவ்வளோ? 1,55,000. அதில் ஒரு 49,000 50,000 கோடி ரூபாய் கடனை திருப்பி அடைக்கிறோம். வாங்கின கடனை திருப்பி அடைப்பதற்காக கடன் வாங்குறோம். நம்ம எப்படி இந்த கிரெடிட் கார்டு அடைக்கிறதுக்காக ஒரு கிரெடிட் கார்டுல இன்னொரு கிரெடிட் கார்டில் வந்து மாற்றி மாற்றி பசங்க போடுவாங்க தெரியுங்களா, அது மாதிரி. ஸோ இந்த கடனை அடைக்கிறதுக்காக இந்த கடனை வாங்குறது, அந்த கடனை அடைக்கிறதுக்கு அந்த கடன் வாங்குறது, அப்படி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ 1,55,000 கோடி ரூபாய் கடனை வாங்கி அதில் 50,000 கோடி ரூபாய் கடனை அடைச்சி மீதி 1,05,000 கோடி ரூபாய் கடனை வச்சுட்டு அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 கோடி ரூபாய் மட்டுமே கட்டமைப்புகளுக்காக கொடுத்துட்டு மீதி இருக்கிற 60,000 கோடி ரூபாயை வந்து அன்றாட செலவுகளுக்காக, அதாவது வட்டி கட்டுறதுக்கு, அரசாங்க ஊழியர்களுக்கு வந்து சம்பளம் கொடுப்பதற்கு, பென்ஷன் கொடுப்பதற்கு, மற்ற இவங்க வந்து மானியங்கள் கொடுக்குறாங்க இல்லையா, மானியங்கள்லாம் ஏதோ நீங்கள் வந்து வருமானத்துலேருந்து கொடுக்குறாங்களேன்னு நினச்சிக்காதீங்க. கடன்லேருந்து கடன் வாங்கி கொடுக்குறாங்க. நாளைக்கு நமக்கு அதெல்லாம் அந்த கடன் விழியும். இப்போ இந்த 7,000 ரூபாய் முதல் 7,000 கோடி ரூபாய் முதல் முதல்ல மகளிர் உரிமை தொகை கொடுத்தாங்கல்ல முதல் வருஷம் செப்டம்பர் 2023லேருந்து, அது வந்து கடனை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அடுத்த வருஷமும் கடனை வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ அந்த கடன் என்ன ஆகும், 2026 இவங்க ஆட்சி விட்டுட்டு போகும்போது ஒரு 2,63,000 ரூபாய் ஒரு குடும்பத்தின் மேல் இருந்த கடன் சுமை அது 2 மடங்காகி 4.5 லட்சம் ரூபாயா மாறிடும். ஸோ இந்த கடனை வாங்கி வந்து உங்களுக்கு உரிமை தொகை கொடுக்கறதோ இல்லை மானியங்கள் கொடுக்கறதோ யார் வேணா பண்ணலாம். வருமானத்தை ஈட்டி வந்து நீங்கள் வந்து உரிமை மானியங்களை கொடுக்குறீங்க அப்படின்னா மக்கள் வந்து அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஸோ இவர் சொல்றாரு, இதுக்கு திட்டங்களுக்கெல்லாம் பேர் வச்சிங்க, சோறு வச்சிங்களா அப்படின்றாரு. சார், நீங்க பேர் வச்ச திட்டம் மெட்ரோ 1க்கு யாருங்க சோறு வச்சது? மெட்ரோ 2வது திட்டத்துக்கு, மெட்ரோ 2வது திட்டம் நீங்க பேர் வச்சிங்க, சோறு வச்சிங்களா? நீங்க ஸ்டேட் ஸ்பான்சர்ட் ஸ்கீம்னு சொல்லிட்டு ஸ்டேட் ஸ்பான்சர்ட் ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு அதை வந்து நடத்தி கொண்டிருந்தீர்கள். உங்களோட கடன் வரம்பு வந்து கழுத்து வரைக்கும் போயிடுச்சு, உங்களால் கடன் வாங்க முடியவில்லை. 3.5% ஆஃப் the GDP தான் நீங்கள் கடன் வாங்க முடியும். 3.4 கிட்ட வந்துட்டோம் நம்ம. இதை நிர்மலா சீதாராமன் ஒரு பிரஸ் மீட்ல சொல்றாங்க, இவர்களால் கடன் வாங்க முடியாததுனால, அதாவது நாங்கள் மாநிலமே எடுத்துக்கொண்டு இந்த ப்ராஜெக்டை பண்றோம்னு சொன்னதுனால, ஸோ மாநிலத்தோட பங்கை வந்து நீங்கள் வந்து வேற வழி இல்லை, கடன் வாங்கி பண்ணணும். ஸோ கடன் வாங்குறதுக்கு இங்கே வந்து உங்களுக்கு அந்த லிமிட் மேலே போயிடுச்சு. அதனால வந்து மோடி அரசாங்கம் எங்களுக்கு வந்து நிதி ஒதுக்கலன்னு வந்து குறைய சொல்லி அப்புறமா என்ன பண்ணாங்க, இல்லைங்க நீங்களே போய் உங்களோட சென்ட்ரல் ஸ்பான்சர்டு ப்ராஜெக்டாக நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் ஐயா அங்கே போயிட்டு மோடிட்ட அவர் சொன்னதுனால சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீமாக வந்தது. ஸோ இப்போ சென்ட்ரல்லேருந்து உங்களுக்கு சென்ட்ரல் கேரண்டீடு லோன் நமக்கு வருது. அதனால அந்த கடன் வாங்குறாங்க பார்த்தீங்களா மெட்ரோ 2 ப்ராஜெக்டுக்காக. ஸோ அதற்கு வந்து நீங்கள் வாங்குற கடன், தமிழக அரசாங்கம் வாங்குற கடன் வந்து நம்மளோட பேலன்ஸ் ஷீட்ல இருக்காது ஒரு 5 வருடங்களுக்கு.
அது எப்போ வந்து இயங்க ஆரம்பிக்கிறதோ, எப்போ ரீபேமெண்ட் ஆரம்பிக்கிறதோ, அதுக்கப்புறம் நம்மளோட தலையில வரும் அது. அதுக்குள்ள நீங்க வந்து 5 வருஷத்துக்குள்ள நீங்க வந்து நிதி நிலைமை சரி செஞ்சுக்கோங்க அப்படின்ற ஒரு இதுல வந்து கேரண்டியில வந்து இந்த மெட்ரோ 2 ப்ராஜெக்ட் திட்டம் பேரு மட்டும் வச்ச ப்ராஜெக்ட் திட்டத்துக்கு இப்போ சோறு வச்சிருக்கிறாங்க. இது மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்டுக்கு சோறு வச்சுட்டு இருக்கிறாங்க, நிறைய திட்டங்களுக்கு வச்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம சொல்ல மாட்டேங்கிறோம் அதை, அவ்வளவுதான். ஸோ இது ஒவ்வொன்றா வந்து விவாதங்கள்ல வந்து பேசு பொருளாக வர ஆரம்பிக்கும். இன்னும் ஒரு, ஏன்னா இப்போ இனி இது வரைக்கும் வந்த இவங்களோட வாக்குறுதிகள் எதெல்லாம் வந்து நிறைவேற்ற தவறிய வாக்குறுதிகள், நிறைவேற்றிட்டேன்னு சொல்ற வாக்குறுதிகள் எவ்வளவு குறைபாடுகள் இருக்குது, மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லிக்கொண்டே இருக்கின்ற அந்த இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கவுண்டர் கொடுக்க ஆரம்பிப்பாங்க எல்லா எதிர்கட்சிகளும்.
காணொலியில இறுதியான கேள்வியா, மீண்டும் சனாதன எதிர்ப்ப இங்க திமுக முன்னாள் அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் சொல்லியிருக்காரு. என்னன்னா அமெரிக்கா அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஏஐ மெட்டா அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்காங்க, சாட் ஜிபிடின்னு, சைனா அந்த டீப் சிக்குன்னு போயிட்டு இருக்கு. ஆனா இந்தியா பாத்தீங்கன்னா அந்த கோமுத்ராவையும் மகா கும்பமேளாவையும் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு.
சார், எல்லாருமே வந்து அனைத்து நாடுகளிலும் ஓகே கடவுள் மறுப்பாளர்களும் இருப்பாங்க, கடவுளை வணங்குவோரும் இருப்பாங்க. ஸோ அது உங்களுக்கு வந்து இப்போ அப்படின்னா, இப்போ வந்து ஒருத்தருக்கு உங்களோட கொள்கையை ஒருத்தருக்கு பிடிக்கலை அப்படின்னா அவர்களோட வாக்கு வங்கியை நீங்கள் வந்து அட்டாக் பண்ணுறீங்க. அவர்களுக்காக ஏன் வந்து முருகன் மாநாடு நடத்துறீங்க? இப்போ வந்து கோமுத்ரா அருந்துவது வந்து உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அதை வந்து ஒரு முறையாக கடைபிடித்து கொண்டிருக்கிற இந்து மதத்தை ஃபாலோ பண்ணுற மக்கள் வந்து அவங்களோட கோவில் முருகன் வந்து அவர்களோட தெய்வம். அந்த முருகனுக்கு ஏன் நீங்க வந்து முருகன் மாநாடு எடுக்கிறீங்க? முருகன் மாநாடு எடுத்து என்ன பண்ண போறீங்க மக்களுக்கு? அப்ப நீங்க வந்து உங்களோட பகுத்தறிவு கொள்கையை பரப்புவதற்காக நீங்க மாநாடு நடத்தலாமே. ஏன் வந்து அதாவது அவங்களோட வாக்கு வங்கியை கவர்வதற்காகவும் அந்த இந்து அறநிலையத்துறையில வருகின்ற அந்த இது பணம் வருது பார்த்தீங்களா உண்டியல் மூலமாக, அந்த பணத்தை வந்து கவருவதற்காக மட்டுமே தான் நீங்க அரசியல் நடத்திட்டு இருக்கிறீங்க சார். அதாவது அரசியல் சாசனத்தின்படி அனைத்து மதத்தினரும் அவர்கள் வழிபடுகின்ற என்ன மதங்கள்ல உள்ள அந்த தெய்வங்களை வழிபடுகிறார்களோ அது வழிபடுவதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. அதற்கு ஏற்பாடு செய்து கொடுப்பது வந்து அரசாங்கத்தோட கடமை. அது வந்து கடவுள் மறுப்பாளர்களுக்கும் சரி அவர்களுக்கும் வந்து இங்க உரிமை இருக்கிறது. ஸோ மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. கடவுள் மறுப்பாளர்களுக்கு நீங்க என்ன வசதி பண்ணி கொடுங்க, பண்ணி கொடுங்க, அதை பத்தி யாருமே இது பண்ணலை. ஆனா இதை வந்து முதல்ல நீங்க வெளியில சொல்றதுக்கு பதிலாக ஓகே உங்க கட்சியில உள்ள நீங்க 1.5 கோடி மக்கள் வாக்களித்து இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட போயிட்டு அடுத்த இதுல பரப்புரையா வைங்க. அதாவது இங்க வந்து இவர்களோட ஒரு மூதாதையர் இருக்கிறார் இல்லையா, கடவுளை வணங்குவன் காட்டு மிராண்டி அதெல்லாம் சொல்லியிருக்காரு இல்லையா, அதெல்லாம் அந்த கோஷத்தை வைத்து கொண்டு அதை அதை அதன் அதன் தொட்டு தான் நாங்கள் வந்து இந்த அரசியல் கட்சியை நடத்தி கொண்டு இருக்கிறோங்க. அப்போ எங்களுக்கு வந்து இந்த இதுல மாற்று கருத்து உள்ளவர்கள் வந்து எங்களுக்கு வாக்களிக்க வேண்டாம். சொல்லுங்களேன், தைரியமா சொல்லுங்களேன்.
நமக்கு எது வேணுமோ அதை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்றதை வந்து புறந்தள்ளி விட்டு அரசியல் மட்டுமே பண்ணி கொண்டிருக்கனால சரி, இப்போ வந்து மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு வர ஆரம்பிச்சு. முன்னாடி வந்து நீங்கள் வந்து அரசியல் பண்ணி கொண்டிருக்க முடியும். அண்ணா வச்சு அரசியல் பண்ணலாம், பெரியாரை வச்சு பண்ணலாம், திராவிடம்லாம் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி எங்கே போச்சு திராவிட மாடல் ஆட்சி? 3.5 வருஷத்துக்கு அப்புறம் தானே திராவிட மாடல் ஆட்சி வந்தது. அதுக்கு முன்னாடிலாம் தமிழகம் வளரவே இல்லைங்களா? நானும் நீங்கள் வாழவே இல்லையா இந்த உலகத்தில்? ஸோ ஏதாவது ஒரு நெரட்டிவ் செட் பண்ணோம். இப்போ இன்னைக்கு எது கேட்சியான வேர்டு இருக்கும், எது ட்ரெண்டிங்காக இருக்கும், அதை வைத்துக்கொண்டு அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
உண்மையாலுமே நீங்க சொல்ற மாதிரி அவர் முன்னோரான அவர் இதை வணங்காம ஸ்ரீரங்கத்துல போய் அங்க இதுக்கு படி முடிச்சுட்டு வந்தவர் தான் சேகர் பாபு. அவங்களோட இது என்னங்கிறது மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வெளிப்பட்டுட்டே இருக்கு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க.